ஹாய் வியூவர்ஸ், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது இன்று நாம் ஒரு முக்கியமான வெளிநாட்டு விடயம் தொடர்பாக உங்களோடு சில தகவல்களை பரிமாறிக்கொள்ள நினைக்கின்றேன். அது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அண்மையில் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணம் தொடர்பானது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். அவர் சென்ற மூன்று ஹெலிகாப்டர்களில் இரண்டு ஹெலிகாப்டர்கள் பத்திரமாக தரை தளத்துக்கு திரும்பி இருக்கின்றன. ஒன்று காணாமல் போய் அதன் பின்னர் தேடி பார்த்த பொழுதுதான் அவர் மரணம் அடைந்தார் என்ற தகவல் ஒரு தினம் கழித்து தான் ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மரணம் ஒரு விபத்தா அல்லது சதியா? இந்த கேள்வி இப்பொழுது சர்வதேச அரங்கில் எழும்பியிருக்கின்றது. ஈரான் தன்னுடைய முதல் கட்ட விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றது. அந்த அறிக்கையில் சில தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தகவல்களில் ஓரிடத்தில் கூட இது ஒரு சதி என்பதை நாங்கள் நிராகரிக்கின்றோம், இது ஒரு சதியாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை, இது இப்போதைக்கு ஒரு விபத்தாகத்தான் கருதப்படுது கருதப்படுகின்றது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை தவிர அந்த விபத்துக்கான காரணம் என்னவென்பதும் சரியாக சொல்லப்படவில்லை. தொழில்நுட்ப கோளாறா அல்லது தாக்குதலா அல்லது வேறு ஏதும் காலநிலை இயற்கை சீற்றம் காரணமாக இடம்பெற்றதா என்றும் தெரிவிக்கப்படவில்லை. மூன்று ஹெலிகாப்டர்கள் ஒரே இடத்திலிருந்து கிளம்பி ஒரே வழியாக பயணம் செய்து ஒரே தடத்தில் பயணம் செய்திருக்கின்றன. ஆனால் இரண்டு தரையிறங்கி இருக்கின்றன, ஒன்று நடுவானில் வெடித்து சிதறி இருக்கின்றது அல்லது கீழே விழுந்து நொறுங்கி இருக்கின்றது. எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளலாம். இந்த ஒரு ஹெலிகாப்டருக்கு மட்டும்தானா காலநிலை காரணமாக இருந்திருக்க முடியும்? அப்படி என்றால் இல்லை. தொழில்நுட்ப கோளாறு இருக்கலாம். ஒரு ஜனாதிபதி பயணம் செய்த ஹெலிகாப்டரில் அவ்வாறான ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா? இதை பரிசோதிக்க தவறியவர்கள் யார்? ஏன் அதை அவர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை? அது ஒரு பழைய ஹெலிகாப்டர் என்று சொல்லப்படுகின்றது. பழைய ஹெலிகாப்டராக இருந்தாலும் கூட ஒரு ஜனாதிபதி பாதுகாப்பாக பயணம் செய்யும் அளவுக்கு அது தயார் நிலையில் இருந்திருக்கின்றது என்பதால் தான் அந்த ஹெலிகாப்டர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அசர்பைஜான் என்பது ஈரானுக்கு மிகவும் அண்மையில் இருக்கின்ற ஒரு நாடு. மிகவும் நீண்ட தூரம் அவர் செல்லவும் இல்லை, சாதாரண ஒரு தூரத்துக்கு தான் சென்றிருக்கின்றார். எனவே இதை பார்க்கின்ற பொழுது ஆரம்ப கட்டத்தில் இது ஒரு சதியாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் தொடர்ந்து நீடிக்கின்றது. அடுத்ததாக நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்ற இன்னொரு முக்கிய காரணம், ஈரானுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையிலுள்ள உறவுகள். அண்டை நாடு, ஆனால் இந்த இரண்டு அண்டை நாடுகளும் நெருங்கிய உறவுகளோடு இருந்த நாடு அல்ல. அவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு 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 பனிப்போர் இருந்திருக்கின்றது, இனம் புரியாத ஒரு பகை இருந்திருக்கின்றது. அசர்பைஜானில் ஒரு பகுதியினர் யூதர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த நாட்டின் மலைப்பாங்கான பகுதியில் வாழுகின்றார்கள். பெருமா பெருமளவு யூதர்கள் அங்கே இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர் அந்த யூதர்கள் பாரசீக வம்சாவளியில் வந்த யூதர்கள். பாரசீகம் என்பது ஈரானை சார்ந்தது. பண்டைய பேர், ஈரானுடைய பழைய பேர் தான் பாரசீகம் என்பது. எனவே பாரசீகத்திலிருந்து ஒருவேளை வரலாற்றியலாளர்களின் கருத்துப்படி அடித்து விரட்டப்பட்ட அல்லது துரத்தப்பட்ட அல்லது ஒதுக்கப்பட்ட யூதர்களாக அவர்கள் இருக்கலாம்.
அந்த யூத சமூகத்தை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக இஸ்ரேல் அசர்பைஜானுடன் நல்ல உறவை வைத்திருக்கின்றது. இது ஒரு முக்கிய விடயம். அடுத்ததாக அசர்பைஜானுக்கு அண்மிய நாடு ஆர்மேனியா. ஆர்மேனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையில் ஜென்ம பகை நிலவுகின்றது. அசர்பைஜான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ரஷ்ய, அதாவது சோவியத் யூனியனின் வீழ்ச்சிக்கு பின்னர் உண்டான ஒரு சுதந்திர நாடாக இருந்தாலும் கூட அதற்கு முன்னரும் பாரம்பரியமான ஒரு பிரதேசமாக அது இருந்திருக்கின்றது. அந்த காலத்திலிருந்தே அசர்பைஜானியர்களுக்கும் ஆர்மேனியர்களுக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் இருந்து வந்திருக்கின்றன. பல யுத்தங்களில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கூட ஒரு எல்லை பகுதி தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையில், அசர்பைஜானுக்கும் ஆர்மேனியாவுக்கும் இடையில் யுத்தம் ஒன்று நடந்தது. அந்த யுத்தத்தின் போது, அதாவது கடைசியாக நடந்த யுத்தத்தின் போது அசர்பைஜானை இஸ்ரேல் ஆதரித்தது. தேவையான ஆயுதங்கள் வழங்கியது, தேவையான இராணுவ பயிற்சிகள் வழங்கியது, எல்லா உதவிகளையும் செய்தது. ஆர்மேனியாவை ஈரான் ஆதரித்தது. எனவே அசர்பைஜானுக்கும் ஆர்மேனியாவுக்கும் இடையில் இந்த சண்டையில் இஸ்ரேலும் ஈரானும் இருவேறு நிலைப்பாடுகளை எடுத்திருக்கின்றன. இஸ்ரேலும் ஈரானும் பரஸ்பர விரோத நாடுகள். எனவே அந்த வகையில் இஸ்ரேல் ஈரான் ஜனாதிபதியை தீர்த்து கட்ட வேண்டும் என்பதில் மும்முனைப்போடு செயற்பட்டு வருகின்ற ஒரு நாடு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கடந்த ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி இஸ்ரேல் மீது ஈரான் ஜனாதிபதி ஒரு தாக்குதலுக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த நவீன உலக வரலாற்றில் இஸ்ரேல் மீது மிக பெரிய அளவிலான, மிக பிரம்மாண்டமான அளவிலான ஒரு தாக்குதல் அதுவாகத்தான் அமைந்தது. அத்தகைய ஒரு தாக்குதலை நடத்தி இஸ்ரேலின் பாதுகாப்பு தொடர்பான மாயையை, நாங்கள் சிறந்த பாதுகாப்பு பலம் மிக்கவர்கள் என்ற மாயையை சிதறடித்தவர் இப்ராஹிம் ரைசி. எனவே இப்ராஹிம் ரைசி அந்த தாக்குதலுக்கு உத்தரவிட்ட அடுத்த நாளே பதினேழாம் தேதி அல்லது பதினெட்டாம் தேதி இஸ்ரேல் பிரதம மந்திரி ஒரு சவால் விடுக்கின்றார். இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது எந்த கருணையும் காட்ட மாட்டோம், அவர்களுக்கு நாங்கள் பதில் சொல்லியே தீர்வோம் என்று. சரியாக அவர் அந்த சவால் விட்டு ஒரு மாத காலத்தில் கடந்த பத்து பதினேழாம் தேதி இந்த சம்பவம் நடக்கின்றது, ஹெலிகாப்டர் சம்பவம். எனவே இஸ்ரேல் பிரதமர் தன்னுடைய சவாலை நிறைவேற்றுவதற்காக இஸ்ரேல் பிரதமரை இஸ்ரேல் இந்த ஈரான் ஜனாதிபதியை வீழ்த்துவதற்காக ஏன் அசர்பைஜானின் ஆதரவை பெற்றிருக்க கூடாது என்ற ஒரு கேள்வி இங்கே எழுகின்றது. அசர்பைஜான் ஆர்மேனியாவுடனான தன்னுடைய பிரச்சனையில் ஈரான் தலையிட்டு ஆர்மேனியாவுக்கு உதவி செய்ததால் இஸ்ரேலுக்கு ஏன் இந்த விடயத்தில் உதவி இருக்கக்கூடாது என்ற சந்தேகம் இருக்கின்றது. இந்த சந்தேகங்கள் எல்லாம் இன்னும் சந்தேகங்களாகத்தான் இருக்கின்றன. இவற்றுக்கு விடை தேடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஈரான் இந்த அதிர்ச்சியிலிருந்து விடுபட்டு இப்பொழுது அதிர்ச்சியிலும் சோகத்திலும் மூழ்கி இருக்கின்றார்கள். அந்த அதிர்ச்சியிலும் சோகத்திலும் இருந்து அவர்கள் விடுபட்டு சரியான விசாரணைகளை ஆரம்பிக்கின்ற பொழுது, தீவிரமான விசாரணைகளை ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த சந்தேகங்களுக்கான விடை கிடைக்கலாம். ஒருவேளை இவை வெறும் சந்தேகங்களாகவே போகலாம், அது விபத்தாகவே இருக்கலாம். அதை மீறி இது ஒருவேளை ஒரு சதியாக இருந்தால், அந்த சதியில் இஸ்ரேலுக்கும் அசர்பைஜானுக்கும் பங்கு இருந்திருந்தால், அவர்கள் இருவரும் அதில் கூட்டாளிகளாக செயற்பட்டிருந்தால் உலகம் பாரதூரமான விளைவுகளை சந்திக்க வேண்டும். ஏனெனில் பழி வாங்குவதில் இஸ்ரேல் ஈரானையும் மிஞ்சிவிட முடியாது, ஈரான் இஸ்ரேலை மிஞ்சிவிடவும் முடியாது. எனவே எதிர்வரும் காலம் மிகவும் ஆபத்தான கட்டங்கள் வருவதற்கான, ஆபத்தான நிகழ்வுகள் இடம்பெறுவதற்கான ஒரு காலமாக கூட அமையலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று, எப்படி முடிவெடுக்கின்றது என்று நாங்கள் பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம் நேயர்களே. மீண்டும் உங்களிடம் நான் வேண்டிக் கொள்வது, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுடைய நேசக்கரங்களை நீட்டுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.